Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு வத்தல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தோலை சீவிட்டு நல்லா தண்ணியை கொட்டி அலசி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோலை சீவிட்டு நல்லா மண் போக அலசி எடுத்துட்டேன். ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உருளைக்கிழங்குல இருக்கிற மண்ணெல்லாம் போகும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சிப்ஸு கட்டையை எடுத்து இதில் வந்து சீவி வச்சுருக்கேன். ரொம்ப வந்து மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தடியாக போட்டோம்னாக்கா காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக திரு சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து அந்த உருளைக்கிழங்கோட அந்த மாவு பதம் நிறைய இருக்கும். அதெல்லாம் போனால் தான் நம்மளுக்கு வந்து வெளுப்பாக கிடைக்கும் உருளைக்கிழங்கு காய வச்சோன்னாக்கா. அதனால் இப்போ நான் ஒரு நாலஞ்சு வாட்டி இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இன்னொரு வாட்டி தண்ணியை கொட்டி அதில் வந்து ஒரு கைப்பிடி உப்பு போட்டு வச்சுருக்கேன், கல் உப்பை. நம்ம வந்து இதை வந்து ஓவர் நைட்டு அந்த உப்பு தண்ணியில் ஊற வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக நல்லா வெளுப்பாக கவரும் காய வைக்கச்சே. அதனால் இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எட்டு மணி நேரம் கழித்து உருளைக்கிழங்கு எடுத்து பார்த்தாக்கா நல்லா ஸ்டிஃபாக இந்த மாவு பதம்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வேறு தண்ணியை வச்சு கொஞ்சம் அலசி எடுத்துடலாம். ஏன்னா உப்பு தண்ணியில் ஊறி இருக்குல்ல, அப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் உப்பு. கொஞ்சம் அலசி எடுத்துட்டோம்னாக்கா நம்ம வேக வைக்கச்சே இன்னும் கொஞ்சம் உப்பு போடும்போது அப்போ தான் ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா வேக வைக்கச்சே உப்பு போடலைனாக்கா அப்புறம் உரைக்காது. அந்த உப்பு தண்ணியில் வேக வச்சாதான் நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்குல உப்பு உரைக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடுக்கில் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ வந்து நம்ம அலசி வச்ச உருளைக்கிழங்க இதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு கொதிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளினா உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு வடித்தட்டில் போட்டு வடியை போட்டேன். நல்லா தண்ணி வடிஞ்சு கொஞ்சம் ஆறட்டும். அப்புறம் மாடிக்கு எடுத்துன்னு போய் ஒரு கவரை போட்டு நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து காய போடணும். அப்போ தான் காயும். இப்போ பாருங்கள், மாடியில் போட்ட வத்தல் வந்து ஒரே நாள்லேயே காஞ்சி போச்சு. என்னால் மாடியில் காய போடச்சு வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா செம வெயில், அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சி போச்சு பாருங்கள். வாங்க இப்போ உருளைக்கிழங்கு வத்தலை பொரிச்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
அடுப்பில் கடாய் வச்சுருக்கு, எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லா சூடாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வருது பாருங்கள். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் பொரிச்சுக்கலாம்.
ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து அம்ச்சூர் போட்டு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் சாட் மசாலா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம பொரித்து வச்ச உருளைக்கிழங்கு இது போட்டுக்கலாம். நல்லா குலுக்கி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு வத்தல் ரெடி ஆகிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில் காயும்போது போட்டு வச்சுட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்போ எடுத்து வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. மசாலா பொடியெல்லாம் போட்டு பசங்களுக்கு வறுத்து கொடுத்தோன்னாக்கா மழைக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.